அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ரப்பி ஸ்ரஹ்லி சத்ரி வஸிர்லி அம்ரி வஹுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கவ்லி. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. இன்றைய பதிவின் தலைப்பு மோடியும் மோவியாவும் ஒன்றே என்பதாகும். ரமலான் மாதம் 21ஆம் தேதி அலி ரலியல்லாஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாளாகும். முஸ்லிம் சமுதாயத்தில் மிக பெரும்பான்மை மக்களுக்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் என்று கொலை செய்யப்பட்டார், ஏன் கொலை செய்யப்பட்டார், யார் கொலை செய்தார் என்று தெரியாது. அலி ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட ரமதான் 21 பற்றி நம்முடைய பள்ளிகளிலோ மேடைகளிலோ பேசப்படுவதில்லை. ஏன் முஸ்லிம் சமுதாயம் இதை மறந்ததா அல்லது மறக்கடிக்கப்பட வேண்டும் என்னும் நோக்கத்தில் செய்யப்பட்டதா என்பது ஒரு திட்டமிட்டு செய்த ஒரு காரியமாகத்தான் தெரிகிறது. 4 கலீஃபாக்களிலே 4வது கலீஃபா என்று அலியாரை பற்றி கூறுவோம். ஆனால் அலி ரலி அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார், ஏன் கொலை செய்யப்பட்டார் என்பது பற்றி பேசப்படுவதே இல்லை. ஃபாத்திமா ரலியோட மரணத்தை பற்றியும் பேசுவது இல்லை. ஹசன் ரலியோட மரணத்தை பற்றியும் பேசுவதில்லை. ஹுசைன் ரலியோட மரணத்தை பற்றி முந்தைய காலங்களில் நாகூர் நிபா பாடல்களில் கேட்கலாம், அல்லது பழனி பாபாவுடைய பேச்சிலும் ஹுசைன் ரலியோட வரலாறு, கர்பலா வரலாறு சொல்லப்படும். இன்று பள்ளி பாடத்திட்டங்களில், மதரசாக்களில் கற்பிக்கப்படும் பாடத்திட்டம் மோவியாவுடைய பாடத்திட்டம் என்று முந்தைய பதிவிலே நாம் சொல்லியிருந்தோம். தாரிக்குல் மோவியாவாகும் இன்றைய பாடத்திட்டம். தாரிக்குல் மோவியாவில் அலியாருக்கோ, ஃபாத்திமா அலியா அவர்களுக்கோ, ஹசன் அலி அல்லா அவர்களுக்கோ, ஹுசைன் அலி அவர்களுக்கோ அஹுல் பைத்தினர்கள் எந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. திட்டமிட்டு வரலாற்றை மறைத்து புரட்டி எழுதப்பட்ட வரலாறு தான் தாரிக்குல் மோவியா. அலி அலி அவர்கள் கிலாஃபத்தை ஏற்ற மதீனாவை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட கலீஃபா என்று அலி ரலி அவர்களை சொல்லுவோம். ஷஹாபாக்களாலும் மக்களாலும் பையத் செய்யப்பட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கலீஃபாவாகத்தான் அலி ரலி அவர்கள் இருந்தார்கள். மதீனாவிலிருந்து ஆட்சி நடத்த அவரை விடாமல் பல தொந்தரவுகளை கொடுத்தவர் தான் மோவியா. மோவியா சிரியாவுடைய கவர்னராக இருந்தார். மோவியாவிற்கு அலி ரலி அவர்கள் கடிதம் எழுதினார்கள். நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கலிஃபா ஆவேன், நீங்கள் கிலாஃபத்து கட்டுப்பட வேண்டும், நீங்கள் கிலாஃபத்து கட்டுப்பட்ட கவர்னராக இருக்கின்றீர். ஆகவே உம்மை நாம் சிரியாவிலிருந்து மாற்றி வேறு இடத்திற்கு வேறு பதவி தர உத்தேசித்துள்ளேன் என்று சொன்னார். அல்லாவுடைய திருத்தூதருடைய மருமகனாகிய ஷஹாபியாகிய அலி ரலீலா அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கலீஃபாக இருந்து ஒரு புதிய ஒரு கவர்னரை சிரியாவுக்கு நியமிப்பதற்காக அனுப்பி வைத்தார். அலி ரலி அவர்கள் அனுப்பிய அந்த கவர்னரை மோவியா செருப்பு மாலை அணிவித்து அவமானப்படுத்தினார். அலியாருக்கு வெற்று பேப்பரில், அதாவது பிளாங்க் பேப்பரை கடிதமாக அனுப்பி அவமதித்தார். இந்த மோவியா ஒரு தெளிவான ஒரு போர் பிரகடனத்தை அன்று செய்தார். இப்படி முதல் முதலாக கிலாஃபத்திற்கு எதிராக போர் பிரகடனம் செய்தவர்தான் அலி மோவியா. மிக தெளிவாக தெரியும், உஸ்மான் அலி அவருடைய கொலை செய்ததே மோவியாவுடைய கட்டளையின்படிதான் என்று. ஆனால் உஸ்மானில் கொலை செய்யப்பட்டதை மதீனாவில் உள்ளவர்கள் அறியும் முன்பே சிரியா அரண்மனைக்கு இந்த செய்தியானது எப்படித்தான் தெரிந்தது? உஸ்மான் அவருடைய விரல்களையும் இரத்தம் தோய்ந்த மேலாடையையும் மோவியா குத்துபா மெம்பரில் காட்டியே மக்களை கலகம் செய்ய தூண்டினார். எல்லா வகையிலும் இஸ்லாத்திற்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தவே அபு சுஃபியான் குடும்பம் முயற்சி செய்தது. முகமது ரத்து செய்த கோத்திர சட்டங்களை நான் என்னுடைய ஆட்சியில் நிறுவுகிறேன் என்று கூறியவன் தான் இந்த மோவியா. அலியாருக்கு எதிராக பல கலவரங்களை மோவியா செய்த காரணத்தினால் அலி ரலி அவர்கள் தங்கள் தலைநகரை மதீனாவிலிருந்து கூஃபாவிற்கு மாற்றினார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலி அவர்கள் அடக்கம் செய்து துயில் கொள்ளும் அந்த மதீனா மண்ணிலிருந்து விருப்பம் இல்லாமல் தான், வேண்டா வெறுப்பாகத்தான் அலி ரலி அவர்கள் கூஃபாவிற்கு தன்னுடைய தலைநகரை மாற்றினார் மதீனாவிலிருந்து. கூஃபாவில் அலி அவர்களை கொலை செய்ய பல பேரை நியமித்தவன் தான் இந்த மோவியான்னு சொல்லக்கூடிய திருடனும் கொலைகாரனும் கொள்ளைக்காரனுமாகிய மோவியான்னு சொல்லக்கூடியவன். இவனுக்கு ரலி அல்லாஹ் என்று வேறு நம்முடைய சமுதாயத்தில் சில அறிஞர்கள் பட்டம் சூட்டுகின்றார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு முல்ஜிமன் சொல்லக்கூடிய ஒரு சபிக்கப்பட்டவனை கொண்டு தான் அலி அவர்களை கொலை செய்தான் இந்த மோவியா. தொழுகைக்காக பள்ளிக்கு வரும் அலி ரலி அவர்களை இப்னு முல்ஜிம் வெட்டி கொலை செய்கின்றான். அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் மரணித்ததற்கு பின்னால் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை கைப்பற்றி தன்னுடைய குலப்பெருமை கூறும் அமவி கோத்திரத்தை ஆட்சியை நிறுவத்தான். இந்த ஆட்சியை நிறுவும் பொழுது அதற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் தடையாக இருக்கக்கூடிய அகுல் பைத் என்று கருதி அகுலுல் பைத்தையே கருவறுக்கும் என்ற எண்ணத்தில் பல கொலைகளை செய்தவன் தான் இந்த மோவியான் சொல்லக்கூடியவன். அலி ரலி அவர்கள், அன்னை ஃபாத்திமா ரலி அவர்கள், ஹசன் அலி அவர்கள், ஹுசைன் அலி அவர்கள் கொலை செய்து இந்த மோவியாவை ஆகும். இன்று நாம் கையில் இருக்கும் மோவியா உருவாக்கிய ஃபிகு, அவர் உண்டாக்கிய சீரா வரலாறைத்தான் இன்று மிக பெரும்பான்மை மதரசாக்களில் பாடத்திட்டமாக வைத்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் நுபுவத்தை ஏற்றதற்கு முன்னால், நுபுவத்தை ஏற்றதற்கு முதல் மரணிக்கும் காலகட்டம் வரை உடனிருந்த ஒரே நபர் அலி ரலி அவர்கள் மட்டுமே ஆவார்கள். ஹதிஜா ரலி அவர்கள் இருந்தார்கள், அவர்கள் இடையிலேயே மரணமடைந்தார்கள். சைது பின் ஹாரிஸ் இருந்தார்கள், அவர்களும் இடையிலே கொல்லப்பட்டார்கள். அபுபக்கர் சித்திக் நுபுவத்தை ஏற்ற 2-3 மாதங்களுக்கு பின்னால் தான் இஸ்லாத்தை ஏற்றார். நபி அவர்களுடைய இறக்கப்பட்ட முதல் ஆயத்து தொடங்கி கடைசி ஆயத்து வரைக்கும் எழுதி வைத்தது அலி ரலி அவர்கள் ஆவார்கள். ஆனால் இன்றைக்கு வரலாறு என்ன சொல்லுகிறது? மோவியா வஹி எழுத்தாளர்னு சொல்லுகிறது, அலியை பற்றி சொல்லுவதில்லை. ஹதீஸ்களிலும் அகல் பைத்துடைய ஹதீஸ்கள் எழுதி வைக்கப்படவே இல்லை. அபு ஹுரைராவுடைய ஷஹாபி, அபு ஹுரைராவுடைய ஹதீஸ்கள் கிட்டத்தட்ட 5000க்கும் அதிகமான ஹதீஸ்களை ஹதீஸ் கிரந்தங்களில் பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹுடைய ஹதீஸ்கள் 2000க்கும் அதிகமானதை ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்கலாம். நபி அவர்களுடைய நுபுவத்தின் முதல் நாள் தொடங்கி வஃபாத்தாகும் வரைக்கும் உடனிருந்த அலி ரலி அவர்களுடைய அறிவிப்பு ஹதீஸ் வெறும் 40க்கும் கீழே ஆகும். அல்லாஹ்வுடைய தூதரோடு சதா சர்வகாலம் சுற்றி கொண்டிருந்த அலி ரலியால் அவர்கள் அறிவித்த ஹதீஸ்கள் வெறும் 40க்கும் கீழே. நபிகளோடு வாழ்ந்து மக்களை பெற்றுக் கொடுத்த ஹதிஜா ரலி அவர்கள் அறிவித்த ஹதீஸ் ஒரே ஒரு ஹதீஸ். ஆயிஷா ரலி அவர்களுக்கோ 2000க்கும் அதிகமான ஹதீஸ். அன்னை ஹதிஜா அவர்களுக்கோ ஒரே ஒரு ஹதீஸ். அன்னை ஃபாத்திமா ரலீல் அவர்கள் கூறிய ஹதீஸ்களோ வெறும் 10க்கும் கீழே. அகலுல் பைத்துகள் ஹதிஜா ரலீல் அவர்கள், அலி ரலி அவர்கள், ஃபாத்திமா ரலி அவர்கள், ஹசன் ரலி அவர்கள், ஹுசைன் அவர்களுடைய ஹதீஸ்கள் எங்கே போயின என்று யோசித்து பாருங்கள். மோவியாவும் அவருக்கு பின்னால் வந்த மோவியாவின் அமவி கூட்டத்தார் ஆட்சி காலத்தில் திட்டமிட்டு அகலுல் பைத்தினுடைய ஹதீஸ்கள் நிராகரிக்கப்பட்டது. ரமலானில் பத்ர் ஷஹாபாக்களை சிறப்பிப்பது போல் அலி அவர்களின் மரணமடைந்த ரமலான் 21 மாதத்தையும் நாம் நினைவில் கூற வேண்டும், நினைவூட்டல் செய்ய வேண்டும். 40 ஆண்டுகள் மோவி ஆட்சி செய்தது. 20 ஆண்டுகள் கவர்னராகவும் 20 ஆண்டு அரசனாகவும் ஆட்சி செய்தவர் தான் இந்த மோவியா. மோவியாவின் ஆட்சி காலம் நம்முடைய மோடியினுடைய ஆட்சி காலத்துக்கு ஒப்பானது. மோடி 10 ஆண்டு கால ஆட்சியில் ஆரியர்கள் கைபர் போலந்து கணவாய் வழியாக வந்த வந்தேரிகள் என்று வரலாற்றையே மாற்றி இந்தியாவுடைய வம்சாவளிகள் என்று சரித்திரம் என்று திருத்தி வைக்கப்பட்டது, திருத்தப்பட்டது. இன்றைக்குள்ள பள்ளி பாடத்திட்டங்களில் ஹைபர் போலந்து கணவாய் வழியாக வந்த ஆரியர்களை இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்தியாவுடைய வம்சாவளிகள் என்று வரலாறு திருத்தி எழுதப்பட்டது. அதுபோல் மோவியா இஸ்லாமிய வரலாற்றையும் தம்முடைய அமைவு ஆட்சியின் போது திருத்தி எழுதினார். மோடி எப்படி தாடியும் பட்டையும் காவி உடையும் அணிந்து இந்து விசுவாசியாக நடிக்கின்றாரோ அதே போல்தான் வேடமிட்டவர்தான் மோவியா அவர்களும். மோவியாவும் மோடியும் ஒன்றே என்று தான் சொல்ல வேண்டும். மோவியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களை பற்றி தப்பும் தவறுமாக பிரச்சாரம் செய்தார். அதை ஹதீஸ்களாக எழுதி வைக்கவும் செய்தார். நபி அவர்களை ஒரு கொள்ளைக்காரன் என்றார். அபு சூபியான் கூட்டத்தினர் வியாபார பொருட்களை கொள்ளையடிக்க நடத்தப்பட்ட போர் தான் பதுரு போர் என்று எழுதி வைத்தான். அல்லாஹ்வுடைய திருத்தூதரை ஒரு கொள்ளைக்காரன் என்று எழுதி வைத்தவர் தான் இந்த மோவியாவுடைய கூட்டத்தார், மூவர் விசுவாசிகள். நபி அவர்கள் அடிமை பெண்களை அனுபவிக்க நாடினார் என்றும் எழுதி வைத்தான். வியாபார கூட்டத்தை கொள்ளையடித்தவரை நபி என்றால் கொள்ளைக்காரன் எப்படி நபியாக இருக்க முடியும்? இவையெல்லாம் இன்றைக்கு பூசி முழுகக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கிறது. மோவியாவுடைய ஹதீஸை இந்த சமுதாயம் ஏற்று நடத்துகிறது. கையும் காலும் வெட்டி கண்களையும் சூழக்கூடிய ஒரு கொடூரக்காரனாகத்தான் அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களை பற்றி ஹதீஸ்கள் எழுதி வைத்தார்கள். எழுதி வைத்தது யார்? மோவியா தான் எழுதி வைத்தது. வயதுக்கு வந்த இளைஞனுக்கு முளைப்பால் ஊட்ட கட்டளையிட்டவர் நபி என்று எழுதி வைத்தார்கள். யார் எழுதியது? மோவியா எழுதி வைத்தது தான். இதுதான் மோவியா இஸ்லாத்திற்கு செய்த நன்மைகள். இந்த கொடூர அரக்கனுக்கு ரலியல்லாஹ் அன்ஹு என்று பட்டம் பேர் கொடுக்கின்றார்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சில சுன்னத் ஜமாத்தினரும், இன்னும் சொல்லப்போனால் வஹாபிகளும். அலி அவர்கள் மூலமாக ஒரு இஸ்லாம் இந்த நாட்டில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய சதா சர்வகாலம் அல்லாஹ்வுடைய திருத்தூ சுற்றி வந்த அந்த அலியுடைய அலவியுடைய அகுல் பைத்துடைய இஸ்லாமோ சாந்தியும் சமாதானத்தோடும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் விபாகத்தோடும் கூடிய இஸ்லாமாகும். அது அகுல் பைத்து மூலமாக வந்த இஸ்லாம் ஆகும். பிரச்சனைகளும் பிரிவினை இஸ்லாத்தில் ஏற்படும் பொழுதெல்லாம் அதை அகலுல் பைத் மூலமாகத்தான் தீர்வு கூறுகின்றார் அல்லாஹ். மோவியாவுடைய இஸ்லாத்திலிருந்து அலிரனுடைய இஸ்லாத்தை பிரித்து எடுக்க வேண்டும். அது சற்று சிரமம்தான், இருந்தாலும் அதற்கான முயற்சியிலே ஈடுபட வேண்டும். அதை பிரித்து தரும் பணியைத்தான் ஒவ்வொரு நூற்றாண்டின் போதும் அகுல் பைத் இமாம்கள் செய்து தருகின்றார்கள். ஆக இந்த அகுல் பைத்து தான் முஸ்லீம் சமுதாயத்தினுடைய கலங்கரை விளக்கமாக, முஸ்லீம் சமுதாயத்தை காக்கக்கூடிய ஒரு கப்பலாக இருக்கின்றார் என்பதை நாம் அல்லாஹ்வுடைய திருத்தூர் சொல்லக்கூடிய ஹதீஸை நமக்கு வழங்க முடிகிறது. கண்மணி நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹஜ்ஜின் போது அரஃபாவின் தினத்தில் தாங்களின் ஹஸ்வா என்ற ஒட்டகத்தில் அமர்ந்த வண்ணம் ஒரு பிரசங்கம் செய்தார்கள். அந்த பிரசங்கத்தில், மனிதர்களே, நீங்கள் எவைகளை பின்பற்றி நடந்தால் வழி தவற மாட்டீர்களோ அப்படிப்பட்டவர்களை உங்களுக்கு நான் மத்தியில் விட்டு செல்கிறேன். அதாவது அல்லாஹ்வுடைய வேதமாகிய குரானையும் என்னுடைய அகுல் பைத் என்ற என்னுடைய பிரச்சனைகளையும் விட்டு செல்கிறேன் என்று கூறியதை நான் செவியுற்றேன் என்று சையீதுனா ஜாபிர் அலி அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸானது திருமதியிலும் முஸ்னத் அகமதிலும் மிஷ்காத்திலும் பற்றிருக்கிறது. அல்லாஹ்வுடைய திருத்தூர் விட்டு சென்றதோ திருமறை குரானையும் என்னுடைய பச்சிளங்குழந்தைகளாகிய அகுல் பைத்துமே என்று சொல்லுகின்றார்கள். அடுத்து சையீதுனா அபூதர் அலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், காபாவுடைய வாயிலை பிடித்து, காபாவுடைய வாயிலை பிடித்தவராக நின்று கொண்டு அபூதர்கள் கூறுகின்றார்கள், யார் என்னை தெரிந்து கொண்டாரோ அவருக்கு என்னை பற்றி தெரியும். என்னை தெரியாதவர்கள் நான் அபூதர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். என்னவெனில் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு மத்தியில் உள்ள எனது அகுல் பைத்துக்களுக்கு உதாரணமாகிறது நூஹு நபியின் கப்பலை போன்றதாகும். எவர் அதில் ஏறிக்கொண்டாரோ அவர் வெற்றி பெற்றார், யார் அதில் ஏறிக்கொள்ளவில்லையோ அவர் நாசமானார் என்று அல்லாஹ்வுடைய திருத்துதர் சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன் என்று சொல்லக்கூடிய அபூதருடைய ஹதீஸை மிஷ்காத்திலும் ஹாக்கிமும் நமக்கு பார்க்கலாம். நட்சத்திரங்கள் விண்ணில் உள்ளவருக்கு பாதுகாப்பு இருக்கின்றது போல் அகுல் பைத்து பூமியில் உள்ளவருக்கு பாதுகாப்பாக இருக்கின்றார் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். ஆக அகுல் பைத்தை பற்றி மிக சிறப்பாக சொல்லக்கூடிய பல ஹதீஸ்களை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட அகுல் பைத்தினுடைய கடைசி கண்ணியான மெஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். மனித சமுதாயத்தில் முஸ்லிம் மத்தியில் பிரச்சனையெல்லாம் களைவார்கள். இது பற்றி மிஷ்காத்தில் வரக்கூடிய ஹதீஸ் எப்படிப்பட்டது என்று சொன்னால், கியாமத் அண்மிக்கின்ற நேரத்தில் என் குடும்பத்தை சார்ந்த ஒருவர் நீதத்தை நிலைநாட்டி நேர்மையான ஆட்சி தருவார் என்று சொல்கிற ஹதீஸானது மிஷ்காத்திலே வருகிறது. மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என் பிச்சினத்தை சார்ந்தவர், என்னுடைய தலைமுறையை சார்ந்தவர், ஃபாத்திமாவின் பிள்ளைகள் உதிப்பவர் என்று சொல்லக்கூடிய ஹதீஸும் மிஷ்காத்திலே வருகின்றது. ஆகவே முஸ்லீம் சமுதாயத்தை சார்ந்த அறிஞர் பெருமக்களும் விளங்கிக் கொள்ள முக்கியமான விஷயம் என்று சொன்னவன் சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய இயக்கங்கள் பற்றியோ அமைப்புகள் பற்றியோ ஜமாத்துகள் பற்றியோ நீங்கள் எதுவாக இருந்து விட்டாலும் சரி, அது பற்றிய பிரச்சனை. ஆனால் நீங்கள் ஒவ்வொருவரும் மெஹதியினுடைய வரவை எதிர்பார்த்தவராக, நம் சமுதாயத்தில் காணக்கூடிய பிரச்சனைகளையும் பிரிவினைகளையும் தீர்க்கக்கூடியவராக அகுல் பைத்திலிருந்து ஒருவர் நிச்சயமாக வருவார். கடந்த காலத்தில் எப்படி ஒவ்வொரு நூற்றாண்டின் போது அல்லாஹ் ஒவ்வொரு அகுல் பைத்தை அனுப்பி முஸ்லீம் சமுதாயத்தில் பிரச்சனைகளை தீர்த்தானோ, அதுபோல் இனிவரும் காலத்தில் இப்போது நடக்கக்கூடிய பிரச்சனை தீர்வு காணக்கூடியவராக மெஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.